நம்ம கட்டி காக்கும் வீரமக.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
ஜும் ஜும் சக் ஜும் ஜும் சக்.
ஊருக்கெல்லாம் கவ கத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஜும் ஜும் சக் ஜும் ஜும் சக்.
சிங்கராச கம்படுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
ஜும் ஜும் சக் ஜும் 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 சக்.
ஏலே செருப்புட்டு அடிச்சு போய் அப்புறம் வாங்கி பாடனா சின்ன பெரிய யுவன் சங்கர் ராசா. சிங்கராச கம்படுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராஜ கம்பெடுத்த சிங்கம் புலிதான் உறங்க.
காலுபட்ட பூமி எல்லாம் களவாணி போயடங்கும்.
காலுபட்ட பூமி எல்லாம் கடவாணி வயலடங்க.
ஏர்புடிக்கு சம்சாரிக்கு தோல்குணுக்கு முத்த மகன்.
ஆமா.
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுவுடுக்கு அண்ணன் தம்பி. அடடடடா எட்டுப்பட்டி
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீரமக.
சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். தந்தானா தனானா தனநானா
தானதந்தான தானானால்.
தந்தானா தனானா தனநானா. பொம்பளை புள்ள இருந்ததுனா எடுங்கத்தா. தம்பி, இது நாடகம் நினைச்சீங்களா இல்ல காது ஊத்து வீடு நினைச்சீங்களா இல்ல பேக்கரியா? ஐயங்கார் பேக்கரியா? ரேட்டு பேசுவோமா? எங்க அப்பா இந்த அப்பாவை கொண்டுட்டாங்கல்ல, ஒரே அடியில கதவாளி அடிச்சது மாதிரி கொண்டுட்டாங்கல்ல.
உங்க அப்பா
குறிஞ்சி நாடு இயேசுபிரான் அல்லா எம்மதமும் சம்மதம் அத்தனை பேருமே தமிழ் உறவுகள் தான். ஏழை நொப்பம் ஏனே ஏன்டா ஓடுகிட்டு கேத வீட்டுல அமுக்கிற மாதிரி அமுக்குற? எங்க அப்பா வேற சொன்னா செக்கானதுக்கு அங்கிட்டு நேரம் வண்டி ஓடாது, தண்ணியை போட்டு கூட ஒருத்துக்குவார். குறிஞ்சி நாடு இவ்வளவு சோகம் தேவையில்லாத ஏன்டா நீ போட்டு சித்திரப்படுத்துறிய? நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம். தம்பி எதிர்த்து பேசக்கூடாதுன்னு சொன்னேன், அரைஞ்சு விடுவேன். எங்க அம்மா மத்த பொம்பளை மாதிரி கிடையாது, லேடிஸ் அப்படித்தான். 7 பிள்ளைய பத்தாரு எங்க அப்பா.
அப்பா பார்க்கல, அம்மா பார்த்துச்சு. ஆனா எங்க அப்பாவோட குறிக்கோள் என்னன்னா 17 பிள்ளை பக்கணும்னு.
என்ன?
கடைசியில் அவருக்கு நீரிழிவு நோய் வந்துருச்சு. ஓ my God. இடியப்பம் புழிஞ்சதுனால எங்க அப்பா பக்க முடியல. இந்த இடியப்பம் நம்பிராஜன் குடும்பம் வரைக்கும் வருமாடா? கொய்யாப்பழம். இது நாடக மேடையா உசிலம்பட்டி சந்த கடையா? எங்க அம்மா பேரு
பேரு
நங்கு.
நங்கா.
உணர்ந்தவர்களுக்கு தெரியும், நங்கை மோகினி. நேற்று அதிகாலை நான் ஜலத்தை தலையில் போட்டு குளித்து விட்டு எங்க அப்பாட்ட போனேன். என்னப்பான்ட்டேன், வெளி வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டார். கணேஷ் போல கேட்டேன். மகனை வீரத்தவா என்றார். யானக்கவ ரொம்ப ஒலிக்கிறதா, மெதுவா செய்வா. ஆனா எனக்கு 2 கொண்டாட்டி, உனக்கு 3 கொண்டாட்டி. ஏலம் கேட்கிறவ கேட்கலாம். கொம்பு சீவில சரத்குமார் சார் கேட்பார்ல, 1,01,000 ரூபா. அந்த மாதிரி நீ 3 கொண்டாட்டியாக்க உன் மனசுல நினைச்சிருக்க வேண்டிய 7 கொண்டாட்டி கூட. ஓசுந்த டங்குலாம் அப்படி சொல்றா சிங்கக்குட்டி. செருப்புட்டு அடிச்சது மாதிரி கேட்டவாரு. என்ன கேட்ட? கமான் கமான், அவனா கேமரா கேமரா. எப்ப தம்பி நீ வீட்டுக்கு போறது நல்லது. தம்பி ஓடிடு, உனக்கு போடுற ஓட நொப்பனு கண்ட கட்டிடுறேன். பெரிய தாலி வாத்தியார் மையன் எந்திரிச்சு கொஸ்டின் கேட்கிறாரு. இப்ப நான் பெரிய பிள்ளை, 2 ஒன்னாட்டின்னு சொல்றியா, அப்ப நீ சின்ன பிள்ளைன்றான். அவன் கோமியத்தை குடி, புத்தி வரட்டும். ஆனந்தராஜா அவன் மூத்திரத்தை வாங்கி 3 தடவை இளநீல கலந்து குடி. தம்பி நீ இங்க வா ஆனந்து, நீ இந்த ஊர்ல போய் சாணி எள்ளு. 2 ஒண்டாட்டி எனக்கு. தம்பி என்ன கேட்டேன்னு சேலத்துக்கு ஆரம்பிச்சு. ஒரு ஒண்டாட்டி அழகி, இன்னொரு ஒண்டாட்டி அது என்னன்னே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கிளவி அண்ணே.
ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி, ஏ ஆனந்தி.
அதே கருங்கல் இடி. பொம்பளை இடிச்சா மெது மெது இருக்கு, நீ என்ன செங்கக்கல்ல அடிச்சது மாதிரி வர்ற?
என்ன அத்தான் கூப்பிட்டீங்களா?
அண்ணி
வாய்
தம்பி வாயில வேற மாதிரி வந்துடுறான். 8 மாவட்டத்துல இன்னைக்கு தான் பொம்பளைக்கு நெஞ்சு முடி முளந்த பொம்பளைய பார்க்க. ஆனா காலில் வரும் மசுரை.
நீங்க நெஞ்சு முடியத்தானே பார்த்தீங்க.
நான் எப்படியாவது 2030க்குள்ள உனக்கு ரெட்டை புள்ள வத்துருவேன் அப்படின்னு நீ சத்தியம் பண்ணி கொடுத்தியே, அது பொய்யா? அணு அணு.
கற்பப்பை எடுத்து 6 வருஷம் ஆச்சுட்டா ரோட்டவளே.
கற்பப்பைக்கு பதிலாக உள்ள கட்டப்பைய சொருகிக்கலாம்.
வேணாம்.
என் அருகில் வா. இந்த கேக்கு சண்டை போட்டு இப்போ நாடகத்தை நிறுத்த போறேன்.
சரிங்க மாமா.
உன்னைய மாதிரி பெண்கள் கிடையாது. என்ன டாலின், இன்னைக்கு சேவிங்கி பிளேடு ரெண்டை படி ஓடலையா? ஒரு வழி புள்ளைய வந்துட்டியா? ஆனா இப்படி மண்டை உள்ள பொம்பளை நான் எங்கனையும் பார்க்கலடா. சண்டை கடாக்கி வளர்ந்தது மாதிரி. Good girl, good girl. இவங்க முகரைக்கு தாளு கொடிய வர எவன் தாலியாக்க? இது தாலி கொடியா இல்ல செய்வனையா? என்னடா உருண்டை கண்ணே.
மாமா
ஆ சாக்கெட்டுக்குள்ள உன்னை யாரு ஏன் டவுசர் வைக்க சொன்னா? கண்ணே, எந்த பொம்பளையாவது சாக்கெட்டுக்குள்ள புருஷன் டவுசர், புருஷன் ஞாபகார்த்தமா சட்டி ஓட்டை அடைக்கிறதுக்கு சாக்கெட்ல வச்சிருக்க. இவன் ஏன்டா புரோக்கர் மாதிரியே தர்றேன்? புரோக்கர் தானா? கண்ணே, மறுபடியும் அதே டவுசர் தான்.
ஓயாம அடிக்காதீங்க, இறங்கிக்கிறோம்.
ஏன் குடல் பரட்டா? கண்ணே, உனக்காக செக்கானத்துல நான் கக்கூஸ் கட்டுவேன்.
மாமா அதுல நான் வெளியே இருந்துட்டு
என்னது? நீ என்ன பண்ணுவ? வர்ற வெள்ளிக்கிழமை உன்னைய நான் சுடுகாட்டுல வச்சு கழுப்பு.
என்ன சொன்னீங்க?
எந்த டைலாக்கும் அழுதுகிட்டே பேசுறியே, ஏன் அழுகு மூஞ்சி முண்டை?
சரிங்க மாமா.
சென்னைக்கு வருவா. உங்க அக்கா ஒருத்தி இருக்கா.
அக்காவா? அக்கா
பொம்பளை செருப்பு இருந்தா 2 சோடி தூக்கி போடுங்களேன். எந்த டைலாக் பேசினாலும் எதுக்குடா அழுகுற?
இவ்வளவு அழகு வட்ட ஒரு பொம்பளை
இந்த இவன் வேற நங்கு நங்குன்னு போட்டுக்கிட்டு வெற்றும்ப போட்டுக்கிட்டு அடிக்கிற மாதிரி.
அங்க குத்துறாங்கல்ல, எமோஷனல்.
தம்பி தகரத்தை நெளிச்சு ஒரு அளவுதே.
இங்க இருக்கையில இன்னொரு பொம்பளை நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்களா? என்ன சொன்னீங்க? ஏன் ஜீமா? ஏன் ஜாமா?
பிரீதீஸ்வரி, பிரகதி, என் அருகில் வா தாயே.
என்ன மாமா, எதுக்கு மாமா என்ன கூப்பிட்டீங்க?
நீ எனக்கு மூத்ததாரம்.
மூத்த
மூத்ததாரத்தை பெண்கள் பூரா அழைப்பார்கள், மூத்தவடியா மூத்தவடியா. இவதான் உன் தங்கச்சி பருத்தி தேவடியா.
ஆ ஆ ஏய் ஐயோ, என்ன சொல்றியா? இது யாருது
பருத்தி என்றால் புசு.
மாமா? இது யார் மாமா?
உன் சக்காலத்தி.
உன் ரசனை, உன் ரசனைக்கு இவ்வளவு இதெல்லாம் தேவையா?
இது கூட கிடைக்காம தெரியா
உனக்கு வேற ஆம்பளையே கிடைக்கலையா?
நாட்டுல, இது கூட கிடைக்காம சேரும்.
உனக்கு ஒரு ஆம்பளையே கிடைக்கலையா?
இல்ல உனக்கு ஒரு ஆம்பளை கிடையாது.
ஏய், நான் தானே அவளை முதல்ல கல்யாணம் பண்ணேன்.
இல்ல உனக்கு ஒரு
நீ காலை மசுறு நெஞ்சு மசுறுலாம் வச்சுக்க, நீ எல்லாம் பொம்பளையா இல்ல பூலாதேவியா?
புருஷன் கிடைக்கலன்னா உனக்கு ஒரு கொட்டை கம்பு கிடைக்கல.
அச்சமில்லாம முச்சமில்லாம உன் முகரைய பாரு, உன் முகரையோ மூஞ்சில ஓடி மூணு காசு முண்டை போட மலக்கிட்டு.
ஏண்டி அங்க இருந்து உனக்கு இங்க என்ன ஆள ஓடி அங்கிட்டு. ஏன் புருஷனை ஓடி முண்டை.
யார் மொத நீ?
யார் நீ? யார் முத?
நீ யார் மொத?
நான் இவனு புருஷன். இவன் என்னடா வேணும் சொல்றான்?
நீ இல்ல இல்ல, நீ இவருக்கு புருஷன், நான் இவருக்கு புருஷனா?
ஏய், நான் தான் புருஷன். டைலாக் அப்படித்தானே எழுதுனேன்.
ஏ மூதேவி, அவர் தான் உனக்கு புருஷன்.
எனக்கு பொண்டாட்டி.
ஏய், என்ன சொல்ல வர?
நான் தான் பொண்டாட்டி.
ஏய், நான் தான் பொண்டாட்டி, நான் தான் மொத பொண்டாட்டி.
நீ பொண்டாட்டி. நீ எந்த காட்டு முண்டாட்டி? நீ எங்க இருந்து வந்த?
நீ எந்த காட்டு முண்டை? கருவ காட்டு முண்டையா?
வாடி அங்கிட்டு.
இங்க வந்துற நெஞ்சு மிஸ்ல வச்சு அரைஞ்சா வருவேன்.
இங்க சண்டை போடாதீங்க, இருட்டில் போய் சண்டை போடுங்க. எம்கேஆர் நிறுவனம் நடத்தும் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வடுகப்பட்டி பாண்டிக்கண்ணன் ஆட்டோ உரிமையாளர் எங்கள் அண்ணன் சார்பாக 501. நன்றி அண்ணே. நீ யாவது டீச்சர் காசு கொடுத்தியே, உன் காக்கி சட்டையும் ஆட்டோவும் நல்லா இருக்கும். சண்டை போடாதீங்க கண்ணே.
எதுக்கு?
என்னத்தா பாட்டு போடவா? நெருப்பு கூத்தடிக்குது ஊரா, கூத்தடிக்குது ஊரா, கூத்தடிக்குது வாடா வாடா.
ஏய், அவர் தெரியாம பாட சொல்லிட்டாரு. அவ உங்களை தெரியாம பாட சொல்லிட்டாங்க.
தங்கச்சி அந்த 1965 பாட்டை பாடுறான்.
பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடக தொல்லையோ.
பார்த்த ஞாபகமில்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறைந்ததே இந்த நெஞ்சுமோ.
பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ.
அந்த நீல நதி கரை ஓரம் நீ நின்றிருந்தாய் அந்த நேரம். அந்த நீல நதி கரை ஓரம் நீ நின்றிருந்தாய் அந்த நேரம் நான் பாடி வந்தேன் ஒரு ராகம், நாம் பழகி வந்தோம் சில காலம்.
பார்த்த ஞாபகம் இல்லையோ இல்லையோ.
பருவ நாடகம் தொல்லை அன்று வந்தது சொன்னாய் உறவை, இன்று வந்ததே புதிய பறவை. அன்று வந்தது சொன்னாய் உறவை, இன்று வந்ததே புதிய பறவை. எந்த ஜென்மத்திலும் ஒரு தடவை நாம் சந்திப்போம் இந்த நிலைமை.
பார்த்த ஞாபகம் இல்லையோ பருவநாடகம் துள்ளையோ
பருவ நாடகம் வாழ்ந்த காலங்கள் கொஞ்சம் மறைந்ததே இந்த நெஞ்சமோ.
கொஞ்சமோ.
அண்ணா மங்களம் உண்டாகட்டும்.
அண்ணா கிடையாது, பெரியார்.
பெரியாரா?
அண்ணா பெரியார், மாட்டுத்தாவணி, சிம்மக்கல், கோரிப்பாளையம்.
என்ன பண்றது?
தங்கச்சி வள்ளி நாயகம், நீ 100 ஆண்டு காலம் நோய் நொடி இல்லாம வாழ்வாயாக.
ஆகட்டும் அண்ணா.
ஆகட்டும். இது ரெண்டும் உனக்கு நாத்துனா.
உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கணும் தெரியுமா?
ஏத்தா
ஆமாத்தா, உங்களை பார்க்கறதுக்காக தான் நாங்கள் அவ்வளோ தூரம் வந்து வண்டி நடந்தே வந்திருக்கிறோம் ரெண்டு பேரும். யார் தெரியுமா? அந்த மிருதங்கார பையன் நானா அங்கேருந்து நடந்தே வந்திருக்கேன். அண்ணன் வர்றாரு அப்படின்னு.
மிருதங்கார பையனா?
ஆமாம், அந்த பையன்
உங்களுக்கு இத்த தண்ணி மயனா? அப்ப நீங்க எனக்கு பெரியம்மா வேணும்.
பக்கத்து வீட்டுக்கார பையன்.
பக்கத்து வீட்டுக்கார பையன் எலிசபெத்து மகனா?
ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போவோம், சேர்ந்து தான் வருவோம்.
சரிதா.
ஆமா, நாடகத்துக்கு
இது இருவரும் உனக்கு நாத்துனா?
ரெண்டு பேருமா?
ஆமா
ரெண்டு பேரா?
எரிச்சல் ஆகுதுமா எனக்கு.
செமாளிக்கிறீங்க, செமாளிக்க முடியுமா?
ஆமாத்தா. அது மூத்தவடியா, இது மூத்தத்த குடியா, இளையவடியா?
மூத்தவன் இல்ல, அண்ணன் சொல்றாரு எனக்கு தெரியாம எப்படி அது ஒரு நாத்தனா ஓடலையா ரெண்டு நாத்தனாரா? எதை வச்சு சொல்றீங்க ரெண்டு நாத்தனார்னு?
எப்படி நாத்துனான்ற?
எப்படி
அவ ஒரு நாத்துனா, நானும் உங்களுக்கு நாத்துனா. உங்க அண்ணன் என்கிட்ட இந்த தண்டியில ஏத்துனார், நான் நாத்துனார்.
டவுசரை மாத்தி வா தாயே, அதே ஓல்ஸ் ஓட்டை சட்டிகள் பாடியா.
அதாடி காலி எங்க வரைக்கும் போகுது?
விட்டு அப்படியே கரணம் அடிச்சிருவாளாரு.
ஏத்தா இத்த தண்டி ஏத்தனான்னு என்னடா மாடு சினைக்கு போடுற மாதிரி.
அண்ணா என்னமோ ஏத்துனு சொல்றாங்களே, எப்படிண்ணா?
நல்ல வேலை. இதுக்கு முன்னாடி கபடி பிளேயரா இருந்தான்.
அது யாரு?
தாலியம்மா, தாலி ஏத்துனாங்களாம்.
தாலிய
தாலிய
ஆம், 3 மாசம் முழுகாம இருக்கா.
3 மாசம்
ஸ்கேன் எடுத்து பார்த்தேன், உள்ள வந்து நல்லா அம்பு இருக்குன்ட்டாங்க.
Karnan is the board.
அண்ணே, நான் உங்களை வந்து மனித பிறவி அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். கேடு வந்தால பாம்பு இருந்துச்சுன்னா என்னன்னு சொல்றது?
பாம்பு என்றால் பக்கத்து வீட்டு நாகராசன் என்ற அர்த்தம்.
நான் பன்னிக்குட்டிலாம் கேள்விப்பட்டேன்.
அப்போ ஒன்னு இனப்பெருக்க மாடா
சரி அண்ணா, கொஞ்ச நேரம் இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? மூணு பேரும் எதுக்கு வந்தீங்க?
பறைய வெட்டிடுவோம்.
பறவையில?
இல்லைன்னா உள்ள இருக்க அந்த நாரதர் வண்டி ஏறி போறது மாதிரி தகவல் வந்துச்சு.
அப்படியா? சரி, கொஞ்ச நேரம் மாடிப்பாடி விளையாடலாமா?
ஆமாத்தா.
பறவைகள் கூட்டம்லாம்
ஏ தாய், என் தாய் ஒளியில என்ன முக்காட போட்டிருக்கியா? வள்ளி ஆடணும்ல. கை தட்டுங்கத்தா. அப்படியே கை தட்டு நாலு வீட்டுக்கு வந்துச்சு போங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
சரி
இருங்க, உங்களை வச்சுட்டே அந்த காயை நகர்த்தினேன். அத்தா
அண்ணே, உண்மையிலுமே அருமையான ஊர். நீங்க ஏதாவது கொஞ்சமாவது பசி எடுக்க விடுறீங்களா? டீ டீ வந்துகிட்டு இருக்கு, கேட்கலாம்.
அத்தா
அருமையான ஊரு. அதாவது தானத்துல சிறந்தது, தானத்துல சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க.
அத்தா அத்தா, உண்மையிலே அருமையான ஊர்.
அந்த நிஜம் தானே?
நீ 9:30க்கு இங்க வந்து பார்க்கலையில,
ஐயா, அதாவது தேர் திருவிழான்னா எல்லா
அப்ப எப்படி பொன்னாட பார்த்தா? அப்ப வியாபாரம் பார்த்தாங்க. பூனா 70 கிலோ, சூனா 40 கிலோன்னு.
அப்படின்னா
புவனா வீட்டுல சூனா வந்த கதை.
அண்ணா, அது என்னடா பூனா சொல்றேன்,
விடுத்தா அது
எனக்கு தெரியலன்னாலும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
அது வந்து பச்சைப்போடு கருப்பேன் என்று அர்த்தம்.
அது எல்லா ஊர்லயும் நடக்கக்கூடிய விஷயம் தானேப்பா அது.
ஆமாத்தா,
கொஞ்ச நேரம் சந்தோஷம், ஆனா அதை வந்து எல்லா நாளுமே தொடர்ந்து வச்சுக்க கூடாது. குடும்பத்துக்கு குடும்பம் கெட்டு போயிடும் இல்லையா? அதனால சந்தோஷமா இருக்கணும்.
குத்தாட்டம் போடும் தா.
அண்ணே, சும்மா ஜெவனேன்னு இருந்தாங்க, என்னை போய் ஆடுன்னு சொல்லி
நீ ஆடணும். என்ன செக்கானத்துல பணியாரம் உணர்ச்சி அவனுக்கு வாங்கி தருவேனாக்கா உன் பணியாரத்துல மண்ணள்ளி போட்டு ஓடிடுவேன். அப்படியே
கூட பிறந்தேன்னு சொல்றதுக்கே வெக்கமா கிடக்கு எனக்கு.
பணியாரம் வேணும்னா நாலு நங்கு நங்குன்னு குத்து. உனக்கு என்னப்பா வேணும்? அப்ப சாமான் அள்ளிட்டு போ.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குருகுரத்த வண்டு ரெண்டும் பறக்குதடி முன்னாலே. தன தான தன தன தானதினா கொடு தான தன
தனதான தீந்தினா தனதான தந்தினா குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னானே. போடு இந்த
மெல்ல மெல்ல மான்கள்லாம் உள்ளதடி வலையிலே, அங்க விளைஞ்சு வந்த சங்குநாதம் முழங்குதடி.
முழங்குதடி மலையிலே. போடு இந்த போடு அம்மா போடு ஐயோ.
முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே, மூன்று காலம் உனது செல்லும் திறம் இருக்குது மனதில்.
முத்து மாலை மவள மாலை பின்னுதடி முகத்திலே மூன்று மாலை
நேரம் இருக்கு குறிஞ்சியிலே
மனத்திலே பூ மலர்ந்து
குலுங்குதடி தன்னால்.
இதன்னாலே ஒரு தான தானா ஒரு இந்த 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 இந்த
என்ன இப்படி பயமுறுத்துறீங்க?
சிமெண்ட் என்ன கம்பெனின்னு பார்த்து
எது அந்த புள்ள பக்கத்துல இருக்கிற நீ சொன்னபடி கேட்க மாட்டேன். வெறி கிளம்புன மாதிரி ஆடுற. மயில் இருக்குது குயில் இருக்குது இந்த நந்த வனத்திலே, அதுல தேன் இருக்குது தினை இருக்குது வண்டியாரே
முகத்திலே
பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடு வனத்திலே, தேன் இருக்குது தினை இருக்குது வேடுவர் தின புணத்தில். பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடு, தேன் இருக்குது தினை இருக்குது வேடுவர் தின புணத்திலே.
பறவை கூட வனத்திலே குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே ஒட குத்தடி குத்தடி ஜெயிலகா
தான தானா போடு தான தண்ணினா போடு தான தானா.
உடலான தந்தினா.
அவன் ஆட்டம் மாதிரி சூப்பர் எங்கேயுமே ஆட மாட்டாங்கடா. சீத்தமிழில் கூட ஆட மாட்டாங்க. ஒரே ஆட்டம் தான் தான்.
அண்ணே பறவைகள்லாம் கூட்டம் கூட்டமா வந்துகிட்டே இருக்கனே. பறவைகளை வரட்டலாமா? நீ பயமுறுத்தத்துல ஓடிட மாட்டிருக்க. ஆலோலம் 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 ஆசை கொண்ட பறவைகளே ஆலோ.
நான் கூட உனக்கு இடுப்பு வலி என்னன்னு. ஆனா என் தங்கச்சி மாதிரி இந்த ரோலிங் நட்டை யாருமே போட மாட்டாங்க.
கண்டிப்பா.
என்னண்ணா
புதி
ஆலோலம் ஆலோலம் ஆலோ.
குச்சனூர் கோவிலுக்கு குமரி பொண்ணுங்க போகையில மச்சானே மச்சானே.
ஆமாய் போடு இந்தா போடு இந்தா போடு இந்தா.
உனக்கு ஒன்றும் ஆகலை இல்லத்தா.
இல்ல ஆகாது.
இந்த இதுக்கு கை தட்டலாம் பெண்கள்லாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இது பிரபுதேவா ஆடினது. இது
எனக்கு பயமா இருக்கு. இனிமேட்டுக்கு இந்த ஆட்டத்தை ஆடலாமா வேண்டாமா? நான்
அந்த பயந்த குளர்ல உட்கார்ந்ததே போட்டு கூட்டம்.
அண்ணா, அதாவது நீ கூப்பிடும்போது அவசரமா நான் ஓடி வந்துட்டேன்ல, என்ன காரணம்?
ஆமாத்தா, யாருக்கு தெரியும்?
யார் வர இருந்தாலும் கந்த ஓரம் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது
யாருக்கு தெரியும் என்ன பேசுற?
தங்கச்சி. கந்தன் கூட இருக்கக்கூடாது, மாறி கடன் இருக்கக்கூடாது, லோன் வாங்கின கடன் இருக்கக்கூடாது.
மான்கள்.
வீட்டு வாசல்ல படுத்துருவாங்க லோனுக்காரங்க, சடக்கு சடக்குன்னு அடைக்கணும்.
இப்ப என்ன செய்யணும்?
தெரியாம தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அண்ணே.
யாரு?
பறைய விரட்டியாச்சு, உள்ள செல்ல வேண்டாம். வனத்துல யாரோ ஒரு முனி
கோவிந்தோ கோவிந்தோ.
கோவிந்த கோவிந்தவா அவன்?
நாராயணா, அவன் மாத்தி சொல்றேன், திரி எடுக்கிறாள்.
சரி, இந்த இடம் வந்து வேலுமலை சேர இல்லையா?
ஆமா ஆமா, உன்னை அழைக்கிறேன் அண்ணா.
தவமுனிகள் வரக்கூடிய இடம். அப்படி யாராவது வந்தாங்கன்னா
போமா சோ.
போலாம்.